Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் முன்பகுதி. நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும். எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் முதற் பகுதி. கர்த்தர் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும். கர்த்தர் ஒருவனை அறிந்திருந்தால் அழைப்பார், அழைத்தவனை தெரிந்தெடுப்பார், தெரிந்தெடுத்தவனை மகிமைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை தன்னுடைய ஜனமாக தெரிந்து கொண்டதால் அவரே அவர்களை முன்னும் பின்னும் பாதுகாத்து அதிசயத்தை அற்புதத்தை செய்து நடத்தி வந்தார். ஆம், ஆரோனை அறிந்த கர்த்தர் அவனை அழைத்து மோசேயுடன் இணைத்து வைத்தார். மேலும் கர்த்தர் மோசேயிடம், உன் சகோதரனாகிய ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படிக்கு ஆரோனுக்கு மகிமையும் அலங்காரமுமாய் இருக்கும் பொருட்டு பரிசுத்த பாத்திரங்களை உண்டு பண்ணுவாயாக என்று சொல்லி தான் அறிந்திருந்த அழைத்த ஆரோனை மகிமைப்படுத்தினார். தான் அறிந்து கொண்டு அழைத்து மகிமைப்படுத்திய ஆரோனை இஸ்ரவேல் புத்திரர் முறுமுறுத்த போது கர்த்தர் கோபம் கொண்டார். எனவே இஸ்ரவேல் புத்திரர் வம்சத்தினுடைய பிறப்புகளின் இடத்தில் ஒவ்வொரு கோலாக 12 கோலை வாங்கி அவனவன் கோலில் அவனவன் பெயரை எழுது என்று சொல்லி லேவியினுடைய கோலின் மேல் ஆரோனின் பெயரை எழுதுவாயாக என்று கட்டளையிட்டார். அப்படியே அந்த கோல்களை மோசே சாட்சியின் கூடாரத்திலே கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தார். மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது. அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லோரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கனத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு என்றார். மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே யோசுவாவை அழைத்து கொண்டு போய் சபை அனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவன் மேல் தன் கைகளை வைத்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே அவனுக்கு கட்டளை கொடுத்தான். தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட யோசுவாவுக்கு கர்த்தர் எல்லோருக்கும் முன்பாக கனத்தை கொடுத்தார். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி கொண்டு வா, பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்துக்கு உன்னை அனுப்புவேன், அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். தாவீதை தெரிந்து கொண்டார். இஸ்ரவேல் அனைத்திற்கும் ராஜாவாக்கினார். தாவீது பிள்ளைகளில் சாலமோனை தனக்கென தெரிந்து கொண்டார். தனக்கென தெரிந்து கொண்ட எருசலேமில் தேவாலயத்தை கட்ட வைத்தார். எனவேதான் தாவீது பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்தெடுத்து கொண்டார் என்று அறியுங்கள் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனக்கென 12 சீசர்களை தெரிந்தெடுத்தார். தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கொண்டு இந்த உலகத்தில் அநேக அதிசய அற்புதங்களை செய்து அவருடைய நாமத்தை உயர்த்த செய்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் அறியப்பட்டு, கர்த்தரால் அழைக்கப்பட்டு, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நம்மையும் பார்த்து அநேகர் முறுமுறுக்கிறார்களா? நாம் அவர்கள் கண்களுக்கு முன்பாக வெட்டப்பட்ட கோலாக, காய்ந்த கோலாக, ஆகாத கோலாக தள்ளப்பட்டு இருக்கிறோமா? தாவீதை விரட்டியதைப் போல நம்மையும் சத்துருக்கள் விரட்டுகிறார்களா? நம்மை நன்றாய் அறிந்திருக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் இதையும் அறிந்திருக்கிறார். நம் தேவனுக்கு ஒரு இரவு ஒரு நாள் போதும், நம் கோலையும் துளிர்க்கச் செய்வார். நம் கோலும் ஒரே நாளில் துளிர்விட்டு பூ பூத்து பழங்களை கொடுக்கும். எல்லோருக்கும் முன்பாக நமக்கும் கனத்தை தருவார். இது கர்த்தரால் ஆயிற்று. தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீசர்களை கொண்டு எண்ணி முடியாத அதிசயமான காரியங்களை, அற்புதங்களை செய்தவர் அப்படியே நம்மை கொண்டும் அதிசய அற்புதங்களை செய்வார். கடைசியாக நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்ற ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு சொல்லியபடியே நாம் அவர் துதியை சொல்லி வரும்போது நம்முடைய வனாந்தர வாழ்க்கையில் ஆசீர்வாத ஆறுகள் ஓடும், ஆசீர்வாத மழை பொழியும். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்தான். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் தெரிந்து கொண்ட ஆரோனின் கோலை துளிர்க்க வைத்தீர். தெரிந்து கொண்ட தாவீதை அரசனாக்கினீர். தெரிந்து கொண்ட சாலமோனை கொண்டு தேவாலயத்தை கட்டியதைப் போல நீர் தெரிந்து கொண்ட யோசுவாவுக்கு எல்லா ஜனத்திற்கும் மத்தியில் கனத்தை கொடுத்ததைப் போல, நீர் தெரிந்து கொண்ட சீசர்களை கொண்டு அற்புத அடையாளங்களை செய்ததைப் போல, உம்மில் தெரிந்து கொள்ளப்பட்ட எங்களை கொண்டு இந்த உலகத்தில் ஏதாகிலும் செய்து உம்முடைய நாமத்தை உயர்த்தி உம்முடைய துதியை சொல்லி வருகிற கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட எங்களுடைய தேவைகளை நீர் நிவர்த்தி செய்து எங்களை குறைவின்றி ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.